ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிரதாபச்சந்திரன் பொறுமை இழந்தவனாக தன் அறையில் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருக்க அரசர் சூளுரை நம்பி அவன் அறைக்கு வருகிறார் என்ற அறிவிப்பு முழங்கியது. வாசலை பார்த்தான் பிரதாபச்சந்திரன். கோபமாக அறைக்குள் நுழைகிறார் அரசர். பிரதாபா, என்னால் தான் அந்த பொற்களஞ்சியத்தை பற்றிய ரகசியத்தை இந்திரஜித்தின் தந்தையிடமிருந்து அறிய இயலவில்லை. என்னை விட புத்திசாலியான உன்னாலும் அது முடியாமலே போய்விடுமா? தந்தையே, இந்திரஜித் மிகுந்த பலசாலி மட்டுமல்ல, புத்திசாலியும் கூட. அதனால் அல்லவா சிறு மீனை போட்டு பெரிய மீனை தாங்கள் பிடிக்க நினைத்தது நடக்காமல் போனது. நீங்கள் கூறவில்லை என்றால் பொற்களஞ்சியம் பற்றிய ரகசியம் இறுதி வரை எனக்கு தெரிந்தே இருக்காது. உண்மைதான். அப்படி ஒரு ரகசிய பொற்களஞ்சியம் அவர்கள் பாதுகாப்பில் இருக்கிறதா என்ற சந்தேகம் எழும் அளவு அதை அவ்வளவு ரகசியமாக பாதுகாக்கும் அந்த ரத்தினபுரத்து அரசர் இளவரசர்களை பாராட்டியே ஆக வேண்டும். உயிர் தோழனுக்காக உயிரையும் கொடுப்பார்கள். ஆனால் மக்களுக்காக, அவர்கள் நலனுக்காக அந்த உயிர் தோழனின் உயிரையும் எடுப்பார்கள். அதனால் தான் நான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். இந்திரஜித்துக்கு உன் மீது சந்தேகம் வரும் முன் அவனை அழித்து விட்டால் ரத்தினபுரத்தின் பாதி பலம் போய்விடும். மீதியை நம் நட்பு நாடுகளோடும் உறவு நாடுகளோடும் இணைந்து படையெடுத்து அழித்து விடலாம். பிறகு சந்திரலேகா உனக்கு சொந்தம், பொற்களஞ்சியமும் நம் வசம். இப்போது கூட இந்திரஜித்தின் பின்னால் இரு வீரர்களை அனுப்பி வீரவேந்தன் பிரிந்து சென்ற பிறகு அவனை கொன்றுவிடுமாறு கூறியிருந்தேன். ஆனால் வீரர்கள் கண்ணிலிருந்து மின்னலாய் பாய்ந்து மறைந்து விட்டானாம் இந்திரஜித். அவனது புரவியின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க நம் புரவிகளுக்கு சக்தி இல்லையாம். அம்புகளை எய்தும் அவன் சிக்கவில்லையாம். ஆனாலும் இன்னும் 5 வீரர்கள் பொன்மொழியான் நாட்டு வீரர்களின் வேடத்தில் அவனை பின்தொடரவே செய்கிறார்கள். அவன் இப்போது போர்க்காளி கோயிலுக்கு சென்றிருப்பதாக புறா வழி செய்தி வந்திருக்கிறது. அவனை அங்கேயே கொன்று புதைத்து விடுமாறு பதிலும் அனுப்பிவிட்டேன். போர்க்காளி கோயிலுக்கா? அங்கே ஏன் செல்கிறான்? தெரியவில்லை பிரதாபா. போர்க்காளி கோயிலை நோக்கி பாய்கிறான் என்ற செய்திதான் இறுதியாக வந்து சேர்ந்தது. அவனை அழித்தாலன்றி என் விழிகள் துஞ்சாது. தந்தையே, என்னதான் எனக்கு இந்திரஜித்து மீது பொறாமையும் கோபமும் இருந்தாலும் அவனை அழிக்க மனம் ஒப்பவில்லை. அவன் என் தோழன் அல்லவா? என்ன பேசுகிறாய் என்று புரிந்துதான் பேசுகிறாயா பிரதாபா? நானும் வெற்றி கொண்டான் என் தோழன் அல்லவா என்று நினைத்ததால் தான் என் தந்தையின் பேச்சை கேட்கவில்லை. ஆனால் இன்றும் அவன் தயவில் வாழ்பவன் போல் வாழ்கிறேன். அந்த நிலை உனக்கு வேண்டாம். உன் மனம் கவர்ந்த சந்திரலேகாவை அவன் உடல் அளவிலும் அடையும் முன் அவனை அழித்து விட்டால் சந்திரலேகா உனக்கே சொந்தமாகி விடுவாள். அதை அரசர் கூறியதும் மனதில் இருந்த கொஞ்ச நெஞ்ச பாசத்தையும் துடைத்தெறிந்த பிரதாபச்சந்திரன் சந்திரலேகாவை இந்திரஜித் முழுமையாக அடையும் முன் அவனை அழிப்பது என்ற முடிவுக்கு வந்துவிட்டான்.
ஆனால் அவன் மனம் இன்னும் மாறவில்லை என்று நினைத்த அரசர், பிரதாபா, உன் தோழன் வீரவேந்தனை இந்திரஜித்துக்கு உதவ அவன் அருகில் செல்வதை தடுக்க நீயே உன் உடலில் வாளால் வெட்டி கொண்டாய் அல்லவா? இத்தனை வேதனைகளை நீ எதற்காக அனுபவித்தாய்? எல்லாம் சந்திரலேகாவுக்காக தானே? அவர் கேட்க, ஆம் தந்தையே, நான் என் மனதை மாற்றிக்கொண்டேன். இந்திரஜித் அழிய வேண்டும். நான் தான் இனி மாவீரன், மாவீரன் பிரதாபச்சந்திரன் என்று இந்த உலகம் போற்ற வேண்டும். அதுதான் என் ஆவல். சந்திரலேகாவும் என் துணைவியாக வேண்டும். அதற்கு இந்திரஜித் அழிய வேண்டும். இனி என்ன செய்ய வேண்டும் என்று நான் அறிவேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றவன் இரு வீரர்களை அழைத்து இந்திரஜித்தின் பலம் பலவீனம் இரண்டையும் தெளிவாக கூறி அவனை எப்படி சூழ்ச்சியால் அழிப்பது என்றும் கூறி அனுப்பி வைத்தான். இதே நேரம் பாதுகாப்பாக தன் குதிரையை ஒரு குகைக்குள் மறைத்து வைத்திருந்த சந்திரலேகா மருது என்று குரல் கொடுத்ததும் அது ஓடி அவள் அருகில் வந்து நின்றது. இந்திரஜித்தும் தன் குதிரையில் ஏறிக்கொண்டான். தங்கள் உடைவாள்களை கையில் ஏந்தி மறு கையில் கடிவாளத்தையும் பிடித்து கொண்டு இருவரும் அந்த கொடும் வனப்பகுதியை வேகமாக கடக்க மின்னலாய் பாய ஆரம்பித்தனர். வழியில் தாக்க வந்த புலி சிங்கங்களை அழிக்காமல் காயப்படுத்தி தங்கள் உயிருக்கு ஆபத்தில்லாமல் அபாய பகுதியை கடந்துவிட்டனர். சந்திரலேகாவை நோக்கி வந்த சில புலி சிங்கங்களையும் சேர்த்து தாக்கி அவளையும் தன்னையும் காத்து முன்னேறிய இந்திரஜித்தின் வீரத்தையும் காதலையும் உளமாற ரசித்தபடியே பயணித்த சந்திரலேகா இந்திரஜித்தை நோக்கி எங்கிருந்தோ பாய்ந்து வந்த அந்த அம்பை கவனிக்க தவறவில்லை. தன் கையில் இருந்த வாளால் அந்த அம்பை தகர்த்தெறியும் போது இந்திரஜித் ஒரு கணம் திகைத்து போனான். அவள் தன் மீது கண்ணும் கருத்துமாக இருக்கிறாள் என்பது அவனுக்கு தெள்ளம் தெளிவாக புரிந்த நொடி அது. இல்லை என்றால் அந்த அம்பை அவள் கவனித்திருக்க மாட்டாள். அம்பு சரியாக அவன் மார்பை துளைத்திருக்கும். தன் எதிரிகள் தன் நிழல் போல் தன் பின்னாலேயே இருக்கிறார்கள் என்பதை இந்திரஜித் உணர்ந்த கணமும் அதுதான். இந்திரஜித் முதல் அம்பிலிருந்து தப்பிவிட ஒன்றன் பின் ஒன்றாக அம்புகள் பாய்ந்து வர ஆரம்பித்தன. இந்திரஜித் சந்திரலேகா இருவரும் சுதாரித்துக் கொண்டு தங்கள் வாளால் அந்த அம்புகளை தடுத்தும் தகர்த்தும் எறிந்தனர். இந்திரஜித் அம்பு வரும் திசையை நோக்கி தன் குதிரையை திருப்ப பயந்து போன பிரதாபச்சந்திரனின் வீரர்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். ஆனாலும் ஒரு காவலன் இந்திரஜித்தின் கையில் சிக்கினான். பொன்மொழியான் நாட்டு வீரன் போல் வேடமணிந்திருந்த அந்த காவலன் அரசர் பொன்மொழியான் மீது கொண்ட அன்பாலும் நாட்டுப்பற்றாலும் இந்திரஜித்தை கொல்ல துணிந்ததாக கூறி தன் உயிரை தானே மாய்த்தும் கொண்டான். மற்றவர்கள் தப்பி ஓடியும் விட்டனர். நாட்டை அடைந்த இந்திரஜித் சந்திரலேகாவை காத்திருந்தது அரசரும் அரசியும் மட்டுமல்ல, அவளது தந்தையும் அரண்மனை ஜோதிடரும் அவர்களோடு காத்திருக்கிறார்கள். சந்திரலேகா போர்க்காளி கோயிலுக்கு சென்ற செய்தியும் காரணத்தையும் அறிந்து மெய் சிலிர்த்து போயிருந்த இந்திரஜித்தின் தாய் தந்தையர் அவள் தங்கள் மருமகளாக கிடைத்தது தங்கள் பாக்கியம் என்று நினைத்தனர்.
இந்திரஜித்தை கண்டதும் ஓடி வந்து அவனை ஆற தழுவிக்கொண்ட அரசர் அறிவுடை நம்பி, ஜோதிடர் ஏதேதோ கூறி பயமுறுத்தி விட்டார் இளவரசே, தங்களை கண்ட பிறகுதான் என் உயிரை திரும்பியது என்று கூறியவர் ஜோதிடரை கோபமாக பார்த்தார். இளவரசருக்கு ஆபத்து என்று ஏன் பொய் சொன்னீர்? கோபமாக அவர் கேட்க, அரசே, அவர் மீது கோபம் கொள்ள வேண்டாம், அவர் கூறியது சரியே என்றான் இந்திரஜித். அதை கேட்டு அவன் தாய் தந்தையரும் நடுங்கி போயினர். அவனை கட்டி தழுவி கொண்டவர்கள் ஜோதிடரிடம் ஏதேனும் பரிகாரம் உண்டோ என்று வினவ, பிறப்பும் இறப்பும் மனித வாழ்க்கையில் இயல்புதானே அரசே, அதை நம்மால் தடுக்க இயலாது. ஆனால் சில சமயங்களில் இறப்பை கடவுளின் அருளால் சிறிது தள்ளி போட முடியும். அந்த பரிகாரத்தை நான் இளவரசிக்கு தெரிவித்து விட்டேன். இனி இளவரசரின் பாதுகாப்பு அவர் கையில் இருக்கிறது என்று கூற, நம் அரண்மனை ஜோதிடர் இதையே நம்மிடம் கூறவில்லை? அரசர் வெற்றி கொண்டான் சிறிது கோபமாக கேட்க, அரசே, தங்கள் அரண்மனை ஜோதிடர் இதை அறியாமல் இல்லை. ஆனால் மணமாகாத இளவரசரின் உயிரை அவர் துணைவி பாதுகாக்க போர்க்காளி கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை அவர் எப்படி கூற முடியும்? அதனால் இந்த உண்மையை தங்களிடம் கூற விரும்பாமல் அமைதி காத்திருக்கலாம் அல்லவா? ஜோதிடர் கேட்க, அதுவும் சரிதான், நான் ஏன் அதை பற்றி சிந்திக்கவில்லை என்றார் அரசர். ஆனால் ஜோதிடரே, என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை ஏன் எங்கள் திருமணத்திற்கு முன்பு தாங்கள் கூறவில்லை? கூறியிருந்தால் நான் நிச்சயம் சந்திரலேகாவை மணம் முடித்திருக்க மாட்டேன். இந்திரஜித் கூற, மன்னிக்க வேண்டும் இளவரசே, தங்களை மணந்தாலும் இல்லை என்றாலும் இளவரசி மரணம் வரை தங்களை மட்டுமே மனதில் சுமந்து வாழ்வார். அப்படி அவர் வாழ்வதை விட தங்கள் துணைவியாக வாழ்வதுதானே நல்லது. அதனால் தான் இதை முன்பே கூறவில்லை என்று ஜோதிடர் கூற, காதலோடு சந்திரலேகாவை பார்த்தான் இந்திரஜித். அவள் விழிகளிலும் காதல் கசிகிறது. சிறிது நேரத்தில் அவளது தந்தையும் ஜோதிடரும் விடை பெற்றுக் கொள்ள, சென்று இருவரும் இளைப்பாருங்கள் என்றார் அரசர். இருவரும் அரசர் அரசியை வணங்கிவிட்டு அந்த புறம் செல்ல இந்திரஜித்துக்கு பலத்த காவலை ஏற்படுத்தினார் அரசர். அதை அவன் அறிய வேண்டாம் என்று கூறியதோடு அவன் அறியாது அவன் பாதுகாப்புக்கு இரு மெய்க்காவலர்களையும் தேர்வு செய்து அவன் நிழலோடு நிழலாக இருந்து அவனை காக்குமாறும் கூறினார். அரசி மகாதேவி வீரவேந்தனையும் பிரதாபச்சந்திரனையும் அழைத்து இந்திரஜித்தின் உயிருக்கு உயிர் தோழர்களால் ஆபத்து என்று ஜோதிடர் கூறியதை கூறுமாறு அரசரிடம் கூற, அரசர் அதை மறுத்துவிட்டார். அது அவனுக்கு நன்மையையும் தீமையையும் ஒரே போன்று விளைவிக்கும் என்று கூற, அது சரிதான் என்று அரசிக்கும் தோன்றியது. உயிரை எடுக்க துடிப்பவன் சுதாரித்துக் கொண்டு வேறு வழியில் இந்திரஜித்துக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிட்டால் என்ன செய்வது?
அந்த புறத்தை எட்டியதும் தோழிகளை வெளியே அனுப்பிய சந்திரலேகா அதுவரை அடக்கி வைத்திருந்த தன் காதலையும் ஆசையையும் ஒன்று திரட்டி அவனை இறுக கட்டிக்கொண்டு அவன் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டாள். அப்பப்பா, அந்த முத்தத்திற்கு தான் என்ன ஒரு போதை! சொக்கிப் போனவன் அவளை வாரி எடுத்து வந்து மெத்தையில் மெல்ல சாய்த்தான். பூவை அவளின் மேனியை கட்டி தழுவி கிடந்த உடைகளை தன் உடைவாளால் அறுத்தெறிந்தவன் அவள் மேனியை பூ போன்று கையாள அவள் கரம் அவன் கழுத்தை சுற்றி வளைத்துக் கொண்டது. அவள் சூடான முத்தங்கள் அவன் மார்பில் பதிந்து அவன் உஷ்ணத்தை ஏற்றி காதலின் உச்சத்தை எட்ட செய்ய மென்மையை கைவிட்டு வன்முறையில் இறங்கி அவள் பட்டு போன்ற மேனியை கசக்கி எடுத்து விட்டான். அவனது மென்மையான காதலை அல்ல, அசுரத்தனமான இந்த காதலை தான் அவள் மனமும் விரும்பியது. தீராத ஆசைகளோடும் காதலோடும் அவள் மேனியில் ஆடையாகி சுற்றி கிடந்தவனின் மார்பில் சாய்ந்து படுத்திருக்கும் சந்திரலேகா அவன் மார்பில் விரல்களால் கோலம் போடும் போது அவள் இதயம் படபடத்துக் கொண்டிருந்தது. அந்த படபடப்பை அவன் செவிகள் துல்லியமாக உணரவே அவள் தாடையை பிடித்து மெல்ல உயர்த்தியவன் அவள் முகத்தில் பிரதிபலிக்கும் பயத்தை கண்டு அது எதனால் என்பதை உணர்ந்து அவள் செவியில் மெல்ல இதழ் பதித்தான். என்ன ஆயிற்று இளவரசி, ஏன் இந்த பயம் என்று கேட்டான். அவனை இன்னும் இறுக கட்டி கொண்டாளே தவிர எதுவும் பேசவில்லை. அவள் கழுத்தில் அழுத்தி இதழ் பதித்தவன் அவள் மனதில் உறைந்து கிடக்கும் பயத்தை அகற்றும் முயற்சியில், என்னை அவ்வளவு எளிதில் எவராலும் சாய்த்துவிட முடியாது இளவரசி, கவலை வேண்டாம் என்றான். ஆம், தங்களை தங்கள் எதிரிகள் எவராலும் எளிதில் வெற்றி கொள்ள இயலாது. அதை நானும் நன்கு அறிவேன். ஆனால் அவள் விழிகள் கசிந்தது. அவளை இன்னும் இன்னும் இறுக கட்டி கொண்டவன் சந்திரலேகா பயப்படுவது போன்று, ஜோதிடர் கூறியது போன்று ஏதேனும் நடந்துவிட்டால் இந்த நாட்டையும் தன் தாய் தந்தையரையும் சந்திரலேகாவையும் எப்படி காப்பது என்பதை பற்றி யோசித்தான். முதலில் தன் உயிர் தோழர்களில் யார் தன் உயிரை எடுக்க துடிப்பவன் என்பதை அறிய வேண்டும். அதற்கான ஒரு திட்டத்தை தான் அவன் மனம் முதலில் தீட்டியது. பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.